Pandian store சீரியலில் இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜியோட பணம் நகை இதெல்லாம் என்னாச்சு அப்படிங்கிற பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ pandiyan நகையை மட்டும்னாவது திருப்பி கொடுத்துரு அப்படின்னு கதிர்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கதிர் வந்து இது என்ன உன்னோட நகையா, உங்கள் நீங்கள் சம்பாரிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனையை எதிர்த்து பேசிடுறாப்புல. ஸோ காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். உண்மையை இப்பொழுதைக்கு யாருக்கிட்டையும் சொல்லவே முடியாது. ஸோ வேறு வழி இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்பாவியாக எதிர்த்து பேசிடுறாப்புல. ராஜி இதெல்லாம் கவனிச்சுட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம செஞ்ச தப்பால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கதிர் வந்து திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா போய் உண்மையை சொல்லிடட்டுமா, உங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் பணத்தை தொலைச்சிட்டேன் அப்படின்னு வேணா உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு கதிர் இருந்துக்கிட்டு நீ எனக்கு செஞ்ச நல்லதே போதும், பேசாமல் இரு அப்படின்னு ராஜியை பிடிச்சி கத்தி விட்டுறாப்புல. இதனால் ராஜிக்கு இன்னும் ரொம்பவுமே கவலை ஆயிடுது. என்னடா நம்மளால் இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ராஜி வந்து அவங்க மாமா கிட்ட, அதாவது கதிரோட அப்பா கிட்ட உண்மையை சொல்கிறதுக்காக அடிக்கடி போவாங்க. ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க தடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ மாட்ட போகிறாப்புலையோ அப்போ தான் உண்மையே தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணன் யார் கையில் மாட்ட போகிறாரு அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு வேளை மாட்டினா வந்து பார்த்திங்கன்னா அடித்து வந்து பார்த்திங்கன்னா நகையை பிடுங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்ணன் மீண்டும் ராஜியை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம கதிர்கிட்ட வசமாக மாட்டிக்குவாப்புல அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.